இவ்விடத்திலே.
செய்யார் நன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான நானே நான நானே நானே நானண்ணா.
செய்யர் எந்த துயரமோ இங்கு சிந்தையகளவே நானும் ஏந்தி விளையாட ஒரு பெண் குழந்தையே.
ஆடே செய்யார் நன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான நானே நான நானே நானே நானண்ணா.
செய்யர் நங்கை மோகினி அவள் ராஜன் பத்தினி அவள் நாட்டமுடன் பெண் குழந்தைக்கு வாட்டமாகினாள்.
ஆடே செய்யார் நன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான நானே நான நானே நானே நானண்ணா.
செய்யர் நல்ல மலையிலே எங்கோ பிள்ளை அமிர்தம் அங்கே அதனை வளர்க்க மாமன் மங்கை தானும் கூடினார்.
ஆடே செய்யார் நன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான நானே நான நானே நானே நானண்ணா.
செய்யர் வாரும் மன்னரே நாமல் வனத்தில் தேடலாம், அந்த வள்ளி மாத குழந்தை தன்னை எடுத்து சேரலாம்.
ஆடே செய்யார் நன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான நானே நான நானே நானே நானண்ணா.
செய்யர் தன்னை நான் தன்னை நானே நான் தன்னை நான் நானே நான்.
ஆடே செய்யார் நன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நான நானே நான நானே நானே நானண்ணா.
தாந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதை.
தையந்தோம் தை.
புனமதில் சென்று வேளர் வெய்ய மாதரை போலாகி நின்றே கணவனம் செய்த வள்ளி கதை தன்னை கும்மியாய் பாட மனமகிழ்ந்துரைப்பதற்கு மங்கையோன் பாதம் போற்றி கணபதி தோழன் மைந்தன் கந்தன் மாமுகங்காப்போமே.
முருகா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தா நானே நான் நன்னே நானே நன்னே நானா.
அப்படி ஆமா. ஏடா வாருங்கடா அண்ணார்களே வள்ளி கிழங்கெடுக்க அட வள்ளி கிழங்கெடுக்க நாம் வரிசையாக கிழங்கெடுத்து வருவோம் அடா தம்பி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தா நானே நான் நன்னே நானே நன்னே நானா.
அப்படி ஆமா. ஏடா ஒய்யாரம்மா கைய வீசி நட நடங்கோ அண்ணா அட நட நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் அடா தம்பி.
அடே ஆமா. ஓடி ஓடி கிழங்கெடுப்போம் நாம அட ஒற்றுமையை நாம அந்த உன்னிதமாய் கிழங்கெடுக்க போவோம் அட அண்ணா.
ஆடே ஆமா. ஏடா கடப்பார மம்முட்டி தன்னை எடுங்களடா அண்ணா, அட எடுங்களடா தம்பி, நாம் கானகத்தில் கிழக்கெடுத்து வருவோமடா தம்பி.
அடே ஆமா. அக்கா மாரே தங்கை மாரே வாருங்கடா போவோம், அட வாருங்கடா போவோம், அந்த மாமரத்து கிழங்கெடுக்க போவோம் அடா நாமா.
ஆடே ஆமா. ஏடா கத்தால வேலி தன்னை தாண்டு கடா அண்ணா, அட தாண்டு கடா தம்பி, நாம் கானகத்தில் கிழக்கெடுத்து வருவோமடா தம்பி.
அடே ஆமா. யார் கூட கட்டி எடுத்திடுவோம் அக்கா மாரே நாம, ஒரு தங்கை மாரே நாம, அந்த கூட கட்டி கிழங்கெடுக்க போவோம் அடா நாம.
ஒடே ஆமா. ஏடா சூரியன் பூதரு தன்னை தாண்டு கடா அண்ணா, அட தாண்டு கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழக்கெடுத்து வருவோமடா தம்பி.
அடே ஆமா. தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஒடே ஆமா. ஏடா வள்ளி கொடி தண்ணியிலரே மானே வந்து ஈன புள்ளி மானே வந்து ஈன, அது மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தை கிடைக்க.
கத்தால வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, தாண்டுங்கடா தம்பி, நாம சுருட்டாக கிழங்கெடுத்து வருவோம் அடா நாமா.
ஒடே ஆமா. ஏடா கத்தால வேலி தன்னை தாண்டு கடா அண்ணா, அடதாண்டு கடா தம்பி, நாம் கானகத்தில் கிழக்கெடுத்து வருவோமடா தம்பி.
வள்ளி குழிதனிலே மானு ஒண்ணு என மானு ஒண்ணு என அந்த மகாதேவன் அருளாலே பெண் குழந்தை கிடைக்க.
ஆடே ஆமா. ஏடா பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகிறதே அண்ணா, அட அழுகிறதே தம்பி, அதை பார்த்தெடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாரு தம்பி.
அடே ஆமா. வள்ளி குழிதனிலே குவா குவா சத்தா, குவா குவா சத்தா, அது என்னவென்று பார்த்திடுவோம் வாருங்கடா அண்ணா.
ஆடே ஆமா. ஏடா கிழக்கெடுத்த குளிரடியிலே பாருங்கடா அண்ணா, அட பாருங்கடா தம்பி, அங்கே கிடக்கிறதே பெண் குழந்தை எடுங்களடா தம்பி.
அடே வள்ளி குழிதனிலே எடுத்து வந்த குழந்தை, எடுத்து வந்த குழந்தை வள்ளி என்று பெயருமிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
ஒடே ஆமா. ஏடா களியங்காட்டு கருப்பராய கட்டி மாறுதானா, ஒரு காளி தேவிதானா, நம்ம காக்க வந்த தேவதையோ தெரியலையே தம்பி.
அடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஒரே ஆமா. ஆந்தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானானே நான் நன்னே நானா.
அப்படியே
செய்யடானே நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்யார் நீராட்டி ஏதுபட்டி நீர் வள்ளிக்கோர் மைகளிட்டு தாளாட்டும் வாங்கி மறைவார் வார் வார்.
அடே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்யார் தாளாட்டும் கைகளுக்கு தங்கோ பிள்ளை தான் தரித்து நேரிட்டு கொட்டு மிட்டால் நேர் நேர் நேர்.
அடே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்யார் பாதசரம் தான் அணிந்து பல பேர்கள் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அடே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்யார் வள்ளி என்று பெயரமிட்டு வையகத்தார் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அடே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்யார் ஓர் இரண்டு வயதாகி ஓட்டமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அடே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்யார் ஐந்தாறு வயதுமாகி ஐந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அடே செய்யர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்ய பேரறிய வள்ளியர்க்கு வயது பன்னிரண்டு மயி பெண்ணர்த்தி புஷ்பவதியானாலே.
அடே செய்யர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்ய பழனிமலை ஆண்டவனே பாபங்களை தீர்ப்பவனே பழமுருகனே வா வா வா.
அடே செய்யர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்ய சென்னிமலை ஆண்டவனே சிந்தனையை தருபவனே விக்கிரம் தந்த அருள்வாய் வா வா வா.
அடே செய்யர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்ய மருதமலை ஆண்டவனே மனவினையை தீர்ப்பவனே மந்திரமூர்த்தியரே வா வா வா.
அடே செய்யர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே செய்ய வெள்ளிங்கரி ஆண்டவனே வினைகளையை தீர்ப்பவனே வெள்ள விநாயகரே வா வா வா.
அடே செய்யர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
அடே தாந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் அழகு வள்ளி கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த விதம் வள்ளி மாது சிற்றூரில் இன்பமுடன் வாழ்ந்திருக்கும் நாளிலேதான் அந்திரம் சூழ் வேள்வி மலையோரந்தன்னில் அகமகிழ்ந்து குறவர்களும் சென்று பார்த்து கந்தனது பொற்பாதம் சிரசில் வைத்து செந்தினையை இரு கையால் வாரி திணை விதைத்தனர் குறவர்தானே.
முருகா
செய்யார் தன்னண்ணா தன்னே நான் அண்ணா ஓர் நானே நானே நண்ணா.
தன்னே நானா
ஏய்
நானே நன்னா.
ஏனல்ல காடு வெட்டி சீரையொதுக்கி வேளாரெல்லாம் கந்தவாடி வேலவனை மனதில் எண்ணி ஏய்
நானே நன்னா.
ஏனல்ல கல்லகத்திலே தினையை தான் மீதைக்க கந்தங்களால் ஏதுதிக்க மனங்கரித்தார். ஏய் ஏனல்ல சொல்லறிய நல்லாதீனம்மா சோமவாரம் சுக்லபட்சம் பார்வட்சம் மான நேரம்மா. ஏய் ஏனல்ல திரை விதைக்கும் பெட்டி தன்னையே சிரசில் வைத்து விளைவூரில் அன்புவோ என்று மண்ணை வீதித்தார். ஏய் ஏனல்ல அள்ளியே தீனை விதைக்க நான் எல்லோரும் அழகு மாலை வேலவானை தீரம் துதிக்க. ஏய் ஏனல்ல வரகாரியே செந்தினையை தான் விதைக்க வளமுடனே மாறி பெய்து முளை முளைக்க. ஏய் ஏனல்ல பயிர் வளர்ந்து மணி பிடித்து நிற்கின்றதை பற்றி நாரி மான்மாயில்கள் அழிக்க கண்டார். ஏய் ஏனல்ல பாய்ச்சலுடன் புலி அடிக்க நிற்கருவா பாராவுடன் கதிரறுக்க கருக்கருவா. ஏய் நல்ல வாணி நகர் ரங்கல்வதியா வந்து கண்டு மாதாபிதா மக்களுக்கு செய்தியை சொன்னார்.
ஏ ஐயா தன்னா நன்னே நானா ஓ தன்னா நானே நானே நன்னா.
ஏய் தன்னே நானண்ணா ஓ நானே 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 நானே
ஏ ஐயா தன்னா நன்னே நானா ஓ தன்னா நானே நானே நன்னா.
ஏய் ஆந்தைய தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ.
ஐயா தன்னா நானே நானா ஓ நானா நானா நானே நானா.
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
ஏ ஐயா திருவருள் நங்கை மோகனே அண்ணாங்கள் சொல்லும் ஏதி தேடி குற்றம் கேளம்மா.
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
ஏ ஐயா நறுமலர் எண்ணங்கள் அன்னையே அன்னச்சரியில் நாடி கிளிகள் வந்து வையாமல்.
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
ஏ செய்யார் ஏழு பேரில் ஒரு குழந்தையடா என் அருமை மக்களை என்ன விதான் குளத்துக்கு அனுப்புவேன்.
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
ஏ செய்யா கரடி புலிகள் வாழும் மடமடா என் அருமை மக்களை கட்டி வெளியை அனுப்பலாகுமா?
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
செய்யா பங்கம் ஒன்றும் இல்லை அம்மாடி அம்மீறினாலும் பாதுகாக்க நாங்கள் வருகிறோம்.
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
ஏ செய்யா ஆணை வந்தது அங்கு மடமடா என் அருமை மக்களை கட்டி வெளியை அனுப்பலாகுமா?
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே.
ஏ செய்யா கூட்டு வண்டி அனுப்பி வச்சாதா என் அருமை மக்களை குளத்துக்கென்று சேர்த்து ஓர்கதா.
செய்ய தனன நானே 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 ஒரு நானே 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 நானே
ஏய் செய்யார் மயிலினங்கள் வந்தாடுகாமல் என் குறுக்கு தட்டு மாதுவள்ளியை அனுப்ப வேணுமே.
செய்ய நானே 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 ஒரு நானே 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 நானே
ஏய் செய்யார் மயிலினங்கள் வந்தாடுகாமல் என் குறுக்கு தட்டு கோதவள்ளியை அனுப்ப வேணுமே.
செய்ய நானே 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 ஒரு நானே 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 நானே
ஏய் ஜெயா வந்தவன் நான் இருந்து விட்டேனா என் அருமை மக்களை கண்ணி வழியை அனுப்பலாகுமா?
செய்ய நானே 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 ஒரு நானே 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 நானே
ஏய் ஜெயா தெரிஞ்சவன் நான் இருந்து விட்டேனா என் அருமை மக்களை கண்ணி வழியை அனுப்பலாகுமா?
செய்ய நானே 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 ஒரு நானே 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 நானே
ஏய் ஜெயா தூரந்தொலை கோயிலுக்கெல்லாம் என் அருமை மக்களை தூதா விளக்கேற்றி வைப்பேனா?
செய்ய நானே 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 ஒரு நானே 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 தகுதிகளோ திகிரிகளோ தாதா தைய தையத்தோ தை.
ஏய் தாந்தை.
தண்ணி குடிக்கிறவங்க குடிங்க. ரொம்ப நேரம் போக வேண்டாம். ஒரு மூணு பாட்டுக்கு ஒருக்கா நாலு பாட்டுக்கு ஒருக்கா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி குடிச்சுங்க. சீக்கிரம் முடிச்சுட்டு லைன் போடணும்.